இன்னைக்கு இந்த சங்கரலிங்கபுரத்துல வந்து இந்த நாயக்கர் மக்களையும் தேவர் மக்களையும் ஒன்னா பார்க்கும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் அந்த இடத்துக்கு வர வச்சிருக்காங்க. மன்னர் வந்து தன்னுடைய மறவர் படையில 2000 பேர் அனுப்புனார். நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம், ஆனா அன்னைக்கு நம்ம அடிச்சு விரட்டணும் சொல்லி 20,000 படை வீரர்களை அன்னைக்கு அடிச்சு விரட்டினாங்க. நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அடிச்சு விரட்டணும். நாயக்கர் மக்களும் தேவர் மக்களும் நாங்க ஒற்றுமையோட தான் வாழ்வோம். வரலாறுலாம் நீங்க வந்து குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். என்னுடைய பதிவுகள்ல அது கண்டிப்பா இருக்கும். இன்னைக்கு நான் பரிசுகள்லாம் நாங்க வாங்க மாட்டோம், அது அவர் வந்தாதான் நாங்க அவர் கையால தான் வாங்குவோம்னு சொல்லி நீங்க எல்லாரும் காத்திருந்தீங்களா?
மண்ணுக்கு வருகை புரிந்திருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர், தமிழகத்தின் உறங்காப்புலி மதிப்பிற்குரிய அண்ணன் இசக்கி ராஜா தேவர் அவர்களை நாம் 18ஆம் படி கருப்பசாமி கோவில் சிறப்பாக வருக வருக என வரவேற்று துவக்கி வைத்த மதிப்பிற்குரிய அண்ணன் இசக்கி ராஜா தேவர்.
நான் மிகவும் முதல்ல நான் வந்து பெருமை அடைகிறேன். ஏன்னா எங்க ஐயா தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் வந்து வந்த ஊர் இந்த சங்கரலிங்கபுரம். தமிழ் ஐயா கோபால நாயக்கரும் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவரும் உற்ற நண்பர்களாக இருந்து வாழ்ந்த ஊரு. இந்த இடத்துக்கு எங்க ஐயா வந்திருக்காரு இந்த ஊருக்கு அப்படின்னு தெரியும் பொழுது இந்த ஊருக்கு எப்படியாவது நம்ம போகணும் அப்படின்னு நினைச்சேன். அப்ப ஊர் மக்கள், ஊர்ல உள்ள பெரியவர்கள் அனைவரும் வந்திருந்தாங்க. அண்ணன் பீமராஜ் அவர்கள் தான் தலைவரை எப்படியாவது எங்க ஊருக்கு வந்துடணும், நீங்க எங்க மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னாப்ல. பொதுவா எந்த ஒரு கிராமத்துக்கு நான் சென்றாலும் அந்த இடத்துல வந்து அந்த மக்களுடைய பாதுகாப்பு, அந்த மக்களுடைய ஒற்றுமையை தான் நான் வந்து பல இடங்கள்ல வந்து இந்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் நான் வலியுறுத்திக்கிட்டே வர்றேன். அன்னைக்குள்ள சூழ்நிலையில காவல்துறை வந்து இசக்கிராஜா என்ன எங்களுக்காண்டி ஒரு 5 நாள் அந்த ஊருக்கு நீங்க போக வேண்டாம், அந்த ஊருக்கு நீங்க போக வேண்டாம், எங்களுக்காண்டி நீங்க கொஞ்சம் ரிக்வெஸ்டா எங்களுடைய பேச்சை கொஞ்சம் கேளுங்க இசக்கிராஜா அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் எல்லாருமே சொல்லிருந்ததுனால, உயர் அதிகாரிகள் சொன்னதுனால, அப்புறம் ஊர் மக்கள்கிட்டையும் கேட்டிருந்த பெரியவர்கள்ட்ட சரி ஒரு வாட்டி மட்டும் நான் நெக்ஸ்ட் வாரம். பொதுவா எல்லா ஊர்லயும் அந்த ஊர் மக்களுடைய விருப்பம் இல்லாம அழைப்பு இல்லாம யாருமே எப்படின்னா குயிக்கா போக முடியாது. நான் அப்படிதான் நினைச்சேன். சரி ஒரு வாட்டி வந்தாங்க, சரி சொல்லிட்டு போயிட்டாங்க, அந்த போகக்கூடிய பங்கன் கேன்சல் ஆயிட்டு, சரி இனி அந்த மக்கள் எல்லாருமே, அதாவது மக்கள் நிம்மதியா இருக்காங்களாங்கிறத நான் அப்பப்ப கேட்டுதான் இருக்கிறேன். ஏன்னா கடுமையான மன உளைச்சல்ல இந்த ஊர் மக்கள் இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட போய் தான் நாம அந்த ஊருக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு வந்துச்சு. அப்ப ஊர் மக்கள் எல்லாருமே அன்னைக்கு வந்து, அதாவது இந்த பெண்களுடைய உள்ள பெண்களையும் குழந்தைகளையும் நான் வந்து மனதார பாராட்டுறேன். இன்னைக்கு நான் பரிசுகளாம் நாங்க வாங்க மாட்டோம், அது அவர் வந்தாதான் நாங்க அவர் கையால தான் வாங்குவோம்னு சொல்லி நீங்க எல்லாரும் காத்திருந்தீங்களா? கடுமையான அலைச்சல், உடல்நிலை சரியில்லாத போதும் வாக்கு கொடுத்துட்டோம் நம்ம போய் தான் தீரணும் அப்படின்ட்டு. ஏன்னா நேத்தெல்லாம் முந்தானத்து ஆரம்பிச்சது தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, திருவாரூர் அப்படி நேற்று வரும்பொழுது அப்படியே ஆதரவு கொஞ்சம் கூட ஓய்வு இல்லை. உடல்நிலை சரியில்லாம இருந்தாலும் சங்கரலிங்கபுரத்துக்கு வாரம்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு அங்க போயிட்டு தான் அடுத்த நிகழ்வுக்கு நம்ம ஏதாவது வச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவுல தான் எங்க பகல் முழுவதும் ஓய்வுல இருந்து நம்ம வந்துருங்கிற நோக்கத்துலதான் வந்தேன். வந்ததுல நீங்க எல்லாரும் இப்படி இணக்கமா இருக்கிறத நினைச்சு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். நாயக்கர் மக்களும் தேவர் மக்களும் நாங்க ஒற்றுமையோட தான் வாழ்வோம். வரலாறுலாம் நீங்க வந்து குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். என்னுடைய பதிவுகள்ல அது கண்டிப்பா இருக்கும். ஒரு காலத்துல கிட்டத்தட்ட நான் சொல்றது என்னன்னா 1656னா 16ஆம் நூற்றாண்டுல நமக்குள்ள இந்த நாயக்கர் மக்களுக்கும் தேவர் மக்களுக்கும் தேவர் படைகளுக்கும் அரசாங்கம் அதுல எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. நமக்குள்ள பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்துச்சு. அதே அந்நிய வந்து நம்மளை தாக்க வரும்பொழுது அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து போர் தொடுத்து விரட்டி அடிச்சோம். அதுதான் வரலாறு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அந்நியர் படையெடுப்பின் போது மதுரை ஆண்ட அந்த மன்னர் வந்து கரெக்டா நீங்க வந்து 1656 16ஆம் நூற்றாண்டுல போர் தொடுக்க வரும் பொழுது அந்த மன்னருடைய ஆணைகள் சேதுபதி மன்னர் வந்து தன்னுடைய மறவர் படையில 2000 பேர் அனுப்புனார். நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம், ஆனா அந்நியர் நம்ம அடிச்சு விரட்டணும் சொல்லி 20,000 படை வீரர்களை அன்னைக்கு அடிச்சு விரட்டினாங்க. நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அடிச்சு விரட்டணும். அந்த போருடைய பெயரே வந்து மூக்கறுப்பு போர்னு உண்டு. மூக்கையும் மீசையும் பந்தனத்துல இருந்து வரும்பொழுது நம்ம வந்து அறுத்து விரட்டணும் அப்படிங்கிற ஒரு பரம்பரை நம்ம எல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு வந்து நம்ம யாருங்கிறத நீங்க சொல்லி கொடுத்து நீங்க வளர்க்கணும். இந்த சங்கரலிங்கபுரத்துல நாம வந்து ஜனத்தொகை கம்மியா இருக்கிறோம் அப்படின்னு நீங்க யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்காண்டி இன்னைக்கு லட்சம் லட்சம் மக்கள் நாங்க இருக்கோம். நீங்க எந்த தவறும் செய்யல, அது அரசாங்கத்துக்கும் தெரியும், அது காவல்துறைக்கும் தெரியும். அதே போல நம்ம ஊர் விவகாரத்துல காவல்துறை நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க, உதவி பண்ணாங்க, எந்த மாற்றத்துக்கும் இல்ல. அதனால நாம பொறுமை காத்தோம் எல்லா விஷயங்களையும். அதனால மீண்டும் நீங்க நம்பிக்கையோடு இருங்க. தற்போது கூட அண்ணாச்சி சொன்னாங்க, 4 காலத்துக்கு முன்னாடி தோட்டத்தை ஏதாவது தலைவர்கள் வந்து தீ வச்சிருக்காங்க, குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலன்னு சொல்லி காவல்துறை கண்டிப்பான மன நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்ல, இது வரைக்கும் எந்த ஊருக்கும் போயிட்டு கொடுத்த வாக்கை நாங்க நிறைவேற்றாம இருந்த சக்தியும் கிடையாது. அதே போல இந்த நாயக்கர் மக்களும் தேவர் மக்களும் நீங்க நீண்டாண்டு காலம் இதே ஒற்றுமையோடு நீங்க இருக்க வேண்டும் என்று வாழ்க்கையில எந்த துறையிலும் சரி எந்த இடத்துலையும் உங்களை நாங்க விட்டு கொடுக்க இந்த மாநிலம் முழுவதும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் படையை வச்சிருக்கோம். வச்சுதான் நாங்க கட்சி நடத்திட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு எந்த ஒரு துன்பம் சரி, நீங்க மனசு சங்கடப்படும் பொழுது நாங்க வந்து நிற்போம். நீங்க யாருமே கவலைப்பட வேண்டாம். நீங்க ஒற்றுமையோடு இருங்க. ஊர் இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒண்ணுதான், இந்த ஊரோட இளைஞர்கள் நம்ம பெண் பிள்ளைகளை நம்ம காப்பாற்றணும், வருங்கால தலைமுறையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நான் எல்லா இடத்துக்கும் போய் சொல்றேன் தம்பி, மது அருந்துவதை நிறுத்தணும். முதல்ல அதை விட்டு மீறி நம்மளுடைய வீரம் போனதே அந்த மது அருந்ததுனாலதான் நம்மளுடைய வீரம் போயிட்டுங்கிறத எல்லாரும் நினைக்கணும். அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டை 10 பேர் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை இருந்துச்சு, அதனுடைய பலம் இருந்துச்சு. அந்த பலம் இல்லாம போனது மதுதான். இந்த குடியால நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு வந்து நாசமாயிட்டு தம்பி. அதனால இந்த ஊரு கட்டுப்பாடா இருக்கு இல்லைன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் நான் வந்து சந்தோஷம். அதனால வெளி பழக்கத்துல வெளியே நண்பன் இருந்தா நண்பர் குடிச்சா எப்படி அப்படின்னு சொல்லி உங்களுடைய உடல்நலத்தை கேட்கக்கூடாது, நம்ம ஊரையும் கெடுத்துடக்கூடாது. இந்த ஊர்ல பெண் பிள்ளைகள் இந்த இளைஞர்களை நம்பிதான் இருக்கு அப்படிங்கறத இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்துல எல்லா கிராமத்திலையும் பெண்கள் பெண் குழந்தைகளும் நிம்மதியா வாழணும், பாதுகாப்பா வாழணும்னா அந்தந்த ஊர் இளைஞர்கள் குடிக்காம மது அருந்தாம நீங்க வீரத்தோடு விளையாட வைக்க, விடிய காலம் எந்திரிச்சு உடற்பயிற்சி செய்ய விளையாட வைக்க இருந்தா மட்டும்தான் அந்த ஊரை காப்பாற்ற முடியும்னு நினைக்க. நாம எல்லாரும் பாருங்க, நம்ம இவ்வளவு தாட்சியமா நம்ம எல்லாரும் இருந்துமே நம்ம நிம்மதியா வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அப்ப நம்ம பிள்ளைகளை நம்ம எப்படி காப்பாற்ற போறோம் வருங்காலத்துல? அதை நினைச்சாவது இளைஞர்கள் ஒற்றுமையோடு இருந்து மது அருந்தாம இந்த ஊர் மக்களையும் ஊர் பெண் பிள்ளைகளையும் காப்பாற்ற வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்னு என்னன்னா, வழக்கறிஞர் படிக்க வைங்க. யார் யாரெல்லாம் டிகிரி முடிச்சிருக்காங்களோ ஒவ்வொரு ஊருக்கும் குறைஞ்சது 5 வக்கீலாவது வழக்கறிஞராவது இருக்கணும். அது ஊர் கூடி நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கூட அந்த விஷயங்கள் நீங்க செய்யலாம். இதை நான் வந்து எல்லா இடத்துலயும் போய் நான் போய் பார்த்து சட்டம் தெரியணும். இளைஞர்கள் நான் வருவேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இந்த மாதிரி விஷயம் அப்படிங்கும் போது நான் வந்துருவேன், அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. ஆனா தங்களை தற்காத்துக்காக நீங்க வந்து சட்ட படிப்பை எல்லாரும் இது பண்ணால ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்க தம்பிமாரெல்லாம் நீங்க சட்ட படிப்பு படிங்க. உங்களுக்கு ஏதாவது என்ன சப்போர்ட்னாலும் எங்களுடைய இயக்கம் சப்போர்ட் பண்றேன், அதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் இல்லை. அதனால ஒற்றுமையோடு இந்த ஒற்றுமையை பார்க்கும் பொழுது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இன்னைக்கு நான் இது வரைக்கும் போன விழாக்களோட இன்னைக்கு இந்த சங்கரலிங்கபுரத்துல வந்து இந்த நாயக்கர் மக்களையும் தேவர் மக்களையும் ஒன்னா பார்க்கும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் அந்த இடத்துக்கு என்னை வர வச்சிருக்காங்கிறத எங்க ஐயாவை தெய்வமா நான் வழிபட்டு இருக்கேன். எங்க ஐயா முத்துராமலிங்க தேவரை தெய்வமா வழிபட்டு இருக்கிறேன். எங்க ஐயா எங்கெல்லாம் போய் நின்னாரோ, எந்தெந்த இடத்துல நான் போய் நின்று பேசினாரோ அந்தந்த ஊருக்கெல்லாம் நான் வந்து ஏதோ ஒரு அறியாம அந்த வைப்ரேஷன்ல நான் போய்கிட்டு இருக்கிறேன். அது எனக்கு அந்த மக்கள் எங்கிருந்து வருவாங்கன்னு தெரியாது, என்னை அழைச்சு அந்த இடத்துல போய் கொண்டு விட்டுருக்காங்க. அதே மாதிரி தான் அந்த சங்கலிங்கிற மக்கள், நாயக்கர் மக்களும் தேவர் மக்களும் என்னை இந்த இடத்துல கொண்டு விட்டுருக்காங்க நினைச்சு நான் வந்து பெருமை அடைகிறேன். எங்க ஐயா வேண்டிக்கிறேன். அதனால ஊர் மக்கள் எல்லாரும் நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருங்க. உங்க பிள்ளைகள் எல்லாத்தையும் நாங்க பாதுகாத்துடுவோம், அதுல மாட்டுக்கிறதே இல்லை. நீங்க இதே ஒற்றுமையோட நீங்க இருந்தா போதும். நீங்க எந்த ஒரு இதை எடுத்துக்கொண்டா நீங்க யாருமே, அதாவது எப்படின்னா எவ்வளவு தூரம் நீங்க உங்களை வெறுப்பத்தினாலும் நீங்க எல்லாரும் நீங்க வந்து பொறுமையா இருந்தீங்க பத்தியா, அதை நினைச்சு நான் உங்க எல்லாத்தையும் நான் மனசார பாராட்டுறேன். அதனால ஆண்டாலும் சரி எந்த காலத்திலயும் நாயக்கர் தேவரும் நம்ம பிரிய மாட்டோம். நம்மளாம் ஒரு காலத்துல சண்டை போட்டு இருக்கட்டும், அதெல்லாம் மன்னர் காலத்துல. இப்ப நாம எல்லாரும் இப்போ ஒற்றுமையா தான் இருக்கிறோம். அதனால உங்களுக்கு ஒண்ணுன்னா கண்டிப்பான முறையில இந்த mukkulathor படம் எங்க இருந்தாலும் வந்து எனக்கு.
மாமன்னர் திருமலை நாயக்கரின் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு 1/2 11/2/2025.
முன்னிட்டு 9/2/2025 அன்று விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றன. அதற்கான பரிசுகள் இன்று 27/2/2005 வழங்கப்படுகின்றன. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர், தமிழகத்தின் உறங்கா புலி KN இசக்கி ராஜா தேவர் அவர்களை வருக வருக. சமுதாய குலம் தேவர் சமுதாயம். தற்போது பிரைஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. 5 வயது சிறுவர்களுக்கான ஒன்னை கன்னிகா, ஒன்னாவது பரிசு கன்னிகா வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சித்ரா இரண்டாவது பரிசு ஓட்டப்பட்டி சித்ரா, மூணாவது பரிசு 7 10 சுமித்ரா.
சுத்தி வந்து பார்க்காங்க. எல்லாம் ரெடியா.
ஆ.
ஆமா தம்பி.
சரி சரி சரி.